நீங்கள் அத்தாவுல்லா அவர்களோடு எப்போது விலகினீர்கள்? முழுமையாக
முழுமையாக நான் விலகவில்லை, விலக்கி விலக்க விலக்கப்பட்டேன்.
அண்மையிலா விலக்கப்பட்டீர்கள்?
கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெறவில்லை. அது நடைபெறுவதற்கு ஏற்பாடு இருந்த நேரத்தில் அவர் என்னை கட்சியோட்டு நீக்கியதாக கடிதம் அனுப்பியிருந்தார்.
பதினெட்டாம் ஆண்டு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு.
சரி,
பதினெட்டாம் ஆண்டு கிடையாது, இப்போது நான் உள்ளூராட்சி இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஓ அரசாங்கம் ஒத்திவைக்கப்பட்டது இருந்தோம்.
இருபத்தி மூன்று மார்ச் மாதம் நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பணமில்லை என்று ஒத்திவைக்கப்பட்ட தேர்தல். சரி, அதுவரையும் இருந்தீர்கள். அப்படியானால் நீங்களும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்சவுக்கு பணி செய்திருக்கிறீர்கள், தெரிந்தும் செய்திருக்கிறீர்கள்.
எஸ், ஒரு ஆப்ஷன் இருக்கவில்லை எங்களுக்கு. காரணம்,
ஏன் இந்த முறை தெரிந்த தெரிவு ஏன் உங்களுக்கு கடந்த முறை தெரியவில்லை?
இர்ஃபான், கடந்த முறை ஆட்சியில் இருந்தவர்கள் கோட்டாபய மைத்திரி ஆட்சி, மன்னிக்கணும், மைத்திரியும் ரணிலும் இருந்தார்கள். தனது ஆளுகைக்குட்பட்ட அதிகாரத்தில் முஸ்லிம்கள் வஞ்சிக்கப்படுகின்றார்கள், இனக்கலவரம் ஏற்படுகின்றது, எங்கள் பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்ல முடியாமல் இருக்கின்றார்கள், பாதைகளால் எங்களால் போக முடியாமல் இருக்கின்றது, அபாயா போட்டிருக்கின்ற போது எங்கள் மக்களை அபாயா இழுத்து அடிக்கின்றார்கள் என்றால் அதிகாரத்தில் இருப்பவரின் தவறுதானே என்று சொல்ல முடியுமா? இல்லையா? அதிகாரத்தில் இருப்பவன் தவறுதானே. உனக்கு கீழுள்ள ஒரு அதிகாரத்தின் மூலம் இவ்வளவு அநியாயம் நடக்கிறது, அதை கட்டுப்படுத்த முடியாமல் போனால் நீ இதற்காக அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எங்களில் மேலோங்கி இருந்தது. எனது எனது பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்லாமல் பல தினங்கள் வீட்டிலே முடக்கப்பட்டிருந்தார்கள். அந்த நேரம் இருந்த மத அடிப்படையை கொண்ட ஒரு ஆமுதுர் அவர்கள் பல பாடசாலைக்கு சென்று அவர்களை தாக்க முற்படுகின்றார்கள் என்ற வதந்திகள் வந்த நேரம் கூட மக்கள் அச்சப்பட்டார்கள். இவைகளை இடைநிறுத்திருக்க வேண்டியவர்கள் யார்? அந்த நேரத்தில் ஆட்சியில் இருந்தவர்கள் ரணிலும்.
மைத்திரியும் ரணிலும். அதுக்கு சஜித் பலிக்கடாவாப்பா?
பாரிய பாரிய ஒரு பொம் பிளாஸ்ட் நடந்தது ஏப்ரல் இருபத்தொன்று.
இருபத்தொன்று.
அதனை தடுத்திருக்க வேண்டும். தடுக்கவில்லை என்றால் அவர்களிடம் எபிலிட்டி இல்லை, அந்த ரூலிங் செய்யக்கூடிய தகுதி அவர்களிடம் இல்லை என்ற இரண்டு அடிப்படையில் நாங்கள் கோட்டாபயை ஆதரித்தோம்.
இல்லை, அவர்களிடம் இல்லை. சரி, இல்லை, அவர்களிடம் அது இருக்கவில்லை. ஆனால் வேட்பாளராக வந்தது வேறு ஒருவர் தானே.
இல்லை, அந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி நீங்க சொல்லுகின்றீர்கள், அந்த நேரத்தில் வேட்பாளர் வந்தார் சஜித் பிரேமதாஸ்.
இரண்டாயிரத்தி
அவர்களுக்கு பின்னால் இருந்தவர்கள் யார்? இவர்கள் எல்லோருமே இருந்தார்கள். அந்த ஆட்சியை வெறுத்து தானே நாங்கள் இந்தியாவில் வந்தோம். சஜித் பிரேம் சஜித் பிரேமதாச சஜித் பிரேமதாச எந்த அணியில் இருந்தார்?
யார் இருந்தார்கள்? மைத்திரி இருந்தாரா? இல்லை, மைத்திரி இருந்தாரா? சஜித் பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சியின் அணியில் இருந்தார்.
இருந்தார், ரணிலோடு இருந்தார்.
அதாவது
ஆகவே அவருடைய அவர்கள் எல்லாரும் எஸ் அவர்கள் எல்லாருமே நாங்கள் வெறுத்திருந்தோம்.
அவருடைய அணியில் ரணில் இருந்தார்.
அதனால் தான் அந்த நேரத்தில் நாங்கள் முழுமையாக இவரை ஆதரித்தோம். ஆனால் அந்த நேரத்தில் கூட நான் தேசிய காங்கிரஸில் நான் சொன்னேன், இவரிடம் சென்று பேசுங்கள், இவர்களுடைய அந்த அவர்களுடைய கட்சியினுடைய கொள்கையை பார்த்தால் sinhala தேசம் என்று இருக்கின்றது, மூணின மக்களுக்கு உரியதாக இல்லை, இதனை ஆதரிக்க முடியாது, இதை மாற்றச் சொல்லுங்கள் நான் சொல்லியிருந்தேன். கடும் போக்காளராக இருக்கின்றார், இவரோடு பயணிப்பதில் அச்சம் இருக்கும் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். இருந்தாலும்
சபீஸ், நீங்கள் ஒரு சமூக செயற்பாட்டாளர், தீவிரமாக சமூகம் தொடர்பில் அதிகமாக நீங்கள் சிந்திக்கிற ஒருவர். உங்களுக்கு தெரியவில்லையா ஆட்சிக்கு வர இருப்பவர்கள் தான் இந்த செயற்பாட்டை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், எந்த அடிப்படையில் இவர்களை நாம் ஆதரிக்கலாம் என்பது பற்றி நீங்கள் சிந்திக்கவில்லையா?
<laughs> உங்கள் கேள்வியின் அர்த்தம் எங்களுக்கு புரிகின்றது. கடந்த காலங்களிலே நமது தலைமைகள் செய்ததற்குரிய செய்த பிழைகளினால் தான் இந்த விடயங்கள் தோற்றம் பெற்றது மறைமுகமாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எஸ் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு யுத்தத்தை வெற்றி கொண்ட மஹிந்த ராஜபக்ச அவர்கள் முஸ்லிம் காங்கிரசின் தலைமைத்துவம் மாறாக அவருக்கு எதிராக அங்கே போய் நிற்கின்றார்கள்.
அதில் ஆழமான நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன்.
sinhala மக்களின் எண்ணங்களை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. அந்த மக்கள் வேதனைப்படுகிறார்கள். பாருங்கள், இந்த நாட்டில் புரையோடி போயிருந்த மக்களை நிம்மதியாக வாழ வைக்காமல் தடுத்துக் கொண்டிருந்த விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டு விட்டது என்று அந்த மக்கள் கொண்டாடி அள்ளுண்டு போய் வாக்களிக்கின்ற நேரத்தில் முஸ்லிம்கள் அந்த கட்சியும் வேறாக நின்றது. ஆகவே அந்த மக்கள் மத்தியில் ஒரு குரோதம் தலை தோங்கியது. அதன் பிற்பாடு கூட இவ்வாறான விடயங்கள் நடந்ததனால் இந்த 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 நிலவரத்துக்கு நாடு தள்ளப்பட்டது. அவர்கள் தான் மொட்டு அரசாங்கம் தான் ஆட்சிக்கு வருவதற்காக இந்த குண்டுவெடிப்பை செய்திருந்தால் கூட இன்று எல்லோருமே பேசப்படுகின்றது.
குண்டுவெடிப்பு என்கிற அளவுக்கு நான் வரவில்லை, அந்த அளவுக்கு வரவில்லை.
எஸ், வரவில்லை.
செயற்பாடுகள்
செயற்பாடுகள் நடந்திருந்தால் கூட அதனை தடுக்க முடியாதவர்கள் ஏன் அவர்கள் இருக்க வேண்டும்?
இல்லை, அவர்கள் தேவையில்லை.
எஸ்,
எனக்கு இருக்கிற கேள்வி, அப்போது உங்களால் ஒதுக்கப்பட்ட சஜித் பிரேமதாச மீண்டும் நல்லவராக அல்லது வல்லவராக தெரிந்தது எப்படி என்பது என்னுடைய கேள்வி.
பின்னர் பின்னர் தெரிந்து
ஏன் இம்முறை தேர்தல், இம்முறை ஜனாதிபதி தேர்தலில்
இப்படித்தான் அரசு ஒரு தலைவன் என்பவன் புடம் போடப்பட்டு முன்னுக்கு கொண்டு வரப்பட வேண்டியவன். எடுத்தொழி ஒரு தலைவராக நாம் அனுமானிக்க முடியாது. அவர்கள் காலத்தின் காலத்தின் தேவைக்கேற்ப அவர்கள் புடம் போடப்பட்டு முன்னுக்கு வருகின்றவர்களை நாங்கள் தலைவராக எடுத்துக்கொள்கின்றோம். இந்த நிலவரத்தில் தான் நாங்கள் சஜித் பிரேமதாசாவை கண்டோம் என்ற அடிப்படையில் நாங்கள் அவருக்கு ஆதரவு வழங்கினோம். அதற்கும் ஆதரவு வழங்குகின்ற போது நாங்கள் கண்டிஷனிலே தான் நாங்கள் ஆதரவு வழங்கினோம். இந்தந்த விடயங்களுக்காக நாங்கள் உங்களுக்காக வாக்களிக்கின்றோம், இந்தந்த கல்வி மாற்றங்கள் வர வேண்டும், இந்த விவசாய புரட்சி வேண்டும் வேண்டும், முஸ்லிம்களுடைய பணத்தை இவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற விடயங்களை நாங்கள் ஆதரவு வழங்கினோம். காரணம், எதற்காக நாங்கள் வேறோடு ஆரோடு கோட்டாபயோடு இணைந்து பயணித்தோமோ அதே மாதிரி காரணம் இங்காலையும் இருந்தது. முஸ்லிம்களுக்கு அணுகி இழைக்கப்பட போகின்ற அநீதிகளை இந்த அரசாங்கத்தில் நாங்கள் கண்டு கொண்டிருந்தோம். உதாரணமாக நேற்று parliament த்தில் பேசப்பட்டது பெண்கள் முஸ்லிம்களும் விவாக சம்பந்தமான விடயங்கள். அந்த காரணங்களால் தான் நாங்கள் இந்த என்பிபி அரசாங்கத்தை விட்டு சஜித் பிரேமதாசாவோடு சேர்வதற்கும் வழிவகுத்தது என்பதை நான் சொல்லிவிட்டேன். ஆகவே சில விடயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணத்தினால் நாங்கள் மற்ற அணிக்கு மாறினமே ஒழிய முழுமையாக இவர்கள் தான் இந்த மக்களை வழிபடுத்தக்கூடிய என்ற நம்பிக்கை எங்களிடம் இருக்கவில்லை என்பதை தெளிவாக சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம் நாங்கள்.
அந்த நிலைப்பாட்டில் நீங்கள் தெளிவாக இருந்தீர்கள்.
எஸ் எஸ்
இந்த காரணங்களால் இவர்களை ஆதரிக்க முடியாது. ஏன் நீங்கள் இருந்தவரை ஆதரிக்கவில்லை?
யாரோடு இருந்தோம்?
அதாவது அப்போது ஜனாதிபதியாக இருந்தவரை நீங்கள் ஏன் ஆதரிக்கவில்லை? சிலிண்டர் சின்னத்தில் ஒருத்தர் வந்தார், இல்லை,
கோட்டாபே அரசாங்க எஸ் கோட்டாபே அரசாங்கத்தோடு இருந்தவர்கள் அனைவருமே கொரப்டட் பொலிட்டிஷியன்,
அதனால் அகற்றப்பட வேண்டும்.
அகற்றப்பட வேண்டும். கொரப்டட் பொலிட்டி அவர்களோட பேசிக் எத்திக்ஸே இருக்கவில்லை.
ஒரு ஒரு கொரப்ஷன் என்பது எல்லாத்துக்குமே வழிவகுக்கும். அந்த அடிப்படையில் அங்கு இருந்தார்கள். ஒரு நாட்டிலே ஒதுக்கப்படுகின்ற நிதி நூறு ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டால் குறைந்த தொண்ணூறு ரூபாவாவது மக்களுக்கு சென்றடைய வேண்டும். இங்கே எண்பது ரூபாக தடுக்கப்பட்டு இருபது ரூபாய் தான் மக்களை சென்றடைகின்றது. அதனால் கொரப்டட் அங்கே தலை தோங்கியிருந்தது. அவர்கள் இல்லாமக்கப்பட வேண்டும் என்பதை நான் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த நாடுமே விரும்பியது. அவர்கள் ஆசனங்களை கூட பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது. அந்த அடிப்படையில் அவரை வெறுத்திருந்தோம்.
அதனால் அவரை புறந்தள்ளினீர்கள். இவர்களிடம் ஏதோ பிரச்சனை இருப்பதாக உங்களுக்கு தோன்றியது. அதனால் தற்போதைய ஜனாதிபதியை நீங்கள் ஒதுக்கினீர்கள். உங்களுடைய தெருவில் உங்களுடைய தெருவில் இருந்து சஜித் பிரேமதாசை நீங்கள் ஆதரித்தீர்கள்.